அனுபவ அறிவின் வேலை: நம் அனுபவ அறிவானது மூளையின் நினைவு அலைகளாய் சேமிக்கப்படுகிறது. எப்படியெனில் மூளையின் அமைப்பு பெருமூளை, சிறுமூளை எனும் இரு பிரிவுகளின்படி பிரிந்து வேலை செய்யும். பெருமூளை: பெருமூளையின் பதிவுகள் அனைத்து அன்றாட நிகழ்வுகளை முற்பிறவியின் தொடர்பில் கடந்த நிகழ்வுகளுமான பதிவுகளாய் இருக்கும். சிறுமூளை: நமது அன்றாட நிகழ்வுகளை தேவைக்குத் தகுந்தது போல் பெருமூளையின் சேமிப்பில் இருந்து சிறுமூளை வழியாக நமது அன்றாட தேவைகளுக்காக தருவதாய் வேலைகள் உள்ளது. இது சிற்றறிவு இயக்கமாய் உள்ளது. இது ஆறு நிலைகளில் வேலை செய்கிறது. அவை காமம், கோபம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம். இதை ஆறு நிலைகள் அல்லது ஆறு படிகள் என்றும் இந்த ஆறு படிகளை அல்லது ஆறு நிலைகளை கடந்தால் இறைத்தன்மையை அடையலாம். இந்த ஆறு நிலைகளும் மூன்று தேகமாய் வேலை செய்கிறது. அவை ஸ்தூல தேகம், சூட்சும தேகம், காரண தேகம். இதில் ஸ்தூல தேகம் கண்ணுக்கு தெரிவதாய், சூட்சும தேகம் கண்ணுக்கு தெரியாதபடியும், காரண தேகம் கர்மாவின் காரணங்களிற்காக அந்த ஆறு நிலைகளும் ஸ்தூலத்தையும் சூட்சும தேகம் இயங்கும். இவை அனைத்தும் பெருமூளை எனும் ஆழ்மன பதிவின் வழியாக சிறுமூளை எனும் சிற்றறிவாய் இந்த உலக இயக்கத்தில் அனைத்து அனுபவ அறிவும் வேலையாய் உள்ளது. ஸ்தூல தேகமானது நொடிக் கணக்கின் மேல்தான் தெரிய வரும். இதற்கு கீழான நேரத்தின் கணக்காய் சூட்சும தேகத்தின் வேலையில் காரண தேகமாய் இயங்குகிறது. இதில் தான் கண இயக்கம் எனும் சூட்சும இயக்கம் சித்தம் எண்ணம் எனும் நிலையில் வேலை செய்யும். இவை அனைத்தும் காம, கோப, குரோத, லோப, மத, மாச்சரியம் எனும் ஆறு நிலைகளை கடந்தவர்களுக்குத் தான் தெரிய வரும் எனும் உயர்ந்த நிலையாம் சித்த நிலை. இதை சித்தர் நிலையெனும் புரிதல்.